இந்த கட்சிக்கார கண்டிப்பா காப்பாத்தி தீரணும் முதல்ல ஒன்ன காப்பாத்திக்க முடியுமான்னு பாரியா என்ன யோசனை போறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க போங்க போங்க Hello. The command of what, Mister? Hey! சரவண பெருமாள் பிள்ளை மகன் சித்தார்த் ஏற்கனவே நான் ரெண்டு பேரும் கொன்னது தெரிஞ்சு நீங்க வந்திருக்கேன் உனக்கு எவ்வளவு நெஞ்சு இருக்கணும் உன்னுடைய சாவு

ரெண்டு நிமிஷம் டைம் தெரிய இங்கிருந்து ஓடி போயிடு சார் யாரோ ஒருத்தர் உள்ள ஓடி வந்துட்டு இருக்கார் போலீஸ் வரை துரத்திட்டு வராங்க சார் என்னது போலீஸ் வரை துரத்திட்டு வராங்களா

காவல்துறையை திசை திருப்பிய பிரபல வழக்கறிஞர் கருணாகரன் கொடுமையான முறையில் கொலை வக்கீல்கள் மத்தியில் பெரும் அச்சம் விரிவான செய்திகள் பரபரப்பாக பேசப்பட்ட கல்லூரி மாணவி காயத்ரி கற்பழிப்பு வழக்கில் கொலைகாரனின் மீறி கருணாகரன் கொலைக்காரனின் இதுக்கப்புறம் நம்ம நாட்டுல எவ்வளவு நல்லது பார் சார் நான் நடக்குது இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா ஒருத்தர் பேர் இல்ல முன்னோடு அவங்க கையில துப்பாக்கி வாக்கி தாக்கி வயர்லெஸ் பாதுகாப்பா இருக்கும் போதே

நான் மட்டும் இல்ல வேற எந்த வக்கீலும் இந்த கேஸ் சாட்டர் பண்ண மாட்டாங்க இருக்கு

கொள காரண காட்டி கொடுங்க மாட்டாருன்னா அர்த்தம் சார். அவன் என்னைய காட்டி கொடுக்கிறது நானே கண்டுபிடிக்குறேன். இப்ப கொடுத்துன फ्लावर بوக்கே அதுக்குள்ள ஒரு சீக்ரெட் माइक வெச்சிருக்கேன். அதனால யார் யார் பாக்க வராங்க என்ன பேசுறாங்கன்னு இப்ப தெரிஞ்சிரோம். சார் எல்லாரும் காதுல தான் பூ நீங்க பூவுலயே காது வச்சிட்டீங்க சார். கிள்ளடி சார். வாயா ஸ்பீக்கர் ஆன் பண்ணு. எக்ஸ்கியூஸ் சார். ஓ. சாரி டு டிஸ்டர்பு சார். பாங்க. இப்ப பேரும் தனியா சந்திச்சு பேசுறது ஆபத்து ஏன்னா நம்ம மேல அதனால நாளைக்கு மணிக்கு நீ தனியா காந்தி சிலைக்கு வந்து அங்க ரகசியமா பேசி ஓகே அஞ்சு மணிக்கு அவனை அரெஸ்ட் பண்ண ஆறு மணிக்கு பிளாஷ் நியூஸ் கொடுக்கணும் ஏழு மணிக்கு எனக்கு ப்ரமோஷன் அடி சிறுப்பாள கழுத போன்ல இப்ப இல்லாம பேசுறது போன வைதி சார் உங்க முயற்சியில நீங்க வெற்றி அடையணும் சொல்லி மேட்டர் உங்ககிட்ட இதை கொடுக்க சொன்னாரு சார் அஞ்சு மணிக்கு அரெஸ்ட் பண்றோம் ஆறு மணிக்கு நியூஸ் கொடுக்குறோம் ஏழு மணிக்கு ப்ரமோஷன் நீங்க மூன்றரை மணிக்கே முட்டாளாக்கிட்டானே சார் பூமிக்குள்ள மறைச்சு வச்சிருக்க கண்ணு விடியே கண்டுபிடிக்கிறவனா ஆப்டர் ஆல் பூக்குள்ள மறைச்சு வச்சிருக்க மைக்ரோபோனை கண்டுபிடிக்க முடியாதா என்ன ஒருத்தன் ஏத்து விட்டேன் நம்ம பசங்கள்ட்ட சொல்லி ரெண்டு தட்டு தட்டுங்கிறான்னு சொன்னேன் இவனுக்கு என்னடானா கையை காலை எடுத்துட்டு வந்து நிக்கிறானுங்க எல்லாம் நீங்க இருக்க தைரியத்துல தான் டேய் இத கொடுற இதுல ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு இத வச்சிட்டு நல்லபடியா கேஸ முடிச்சு கொடுங்க எடுத்துங்க முதல்ல இத புடிங்க என்ன சார் சொல்றீங்க பசங்க கைய கால வெட்டி விட்டாங்களா ஏழு வருஷம் கிடைக்கும் உள்ள போயிட்டு வந்துட்டு சொல்லுங்க சிட்டிலே பெரிய லாயர் நீங்க நீங்களே இப்படி சொன்னா எப்படி சார் உங்கள மாதிரி ரவுடிகளுக்கு நான் ஆதாரம் தெரிஞ்சா அந்த குறைதாரனால என் உயிருக்கு ஆபத்து சார் தயவு செஞ்சு கிளம்புங்க போங்க சார் இருங்க சார் லாயர் வரல வாங்க இந்த ரவுடிக்கு ஆஜரா கோ சத்தமா பேசாத இருப்பீங்க இவன் கேஸ்ல நான் ஆஜராக மாட்டேன்னு சொல்லிட்டு போதா வந்தேன் வேற லாயர் பாத்துக்கல நான் புள்ள குட்டிக்காரா சார் நீங்களும் போயிட்டா என்ன யார் சார் காப்பாத்துவா என்ன தூக்குல போட்டுருவாங்கள தொங்குல தப்பு செஞ்சு இல்ல உனக்காக நான் சாப்பிட முடியுமா போல வா வா சார் எத்தனை பேரியா இருக்காங்க நம்ம ஏரியால உள்ள அத்தனை தோடி இங்க தானே சார் இருக்கா இவனுங்களுக்கு எல்லாம் எந்த வைக்க ஜாமீன் எடுக்க வர நான் பாத்துறேன் எப்படி சார் வருவா வந்தா தான் கொண்டு விடுவானே வெரி குட் இவங்க எல்லாரையும் கோர்ட்ல நிறுத்தி உள்ள தள்ளி எஸ் எக்ஸ்கியூஸ் மீ சார் யார் பேர்ல ரூம் போறோம் अशोक மேதாமா யார் அந்த अशोक மேதா ஹர்ஷத் மேதாவோட கசின் பிரதரா இல்ல மூ மேதாவோட குசின் பிரதரா அவர் சுப்ரீம் கோர்ட்லயே பெரிய கிரிமினல் ஆயிரு டெல்லியில இருந்து வர்றாரு எதுக்காக டெல்லியில இருந்து வர்றாரு இந்த காயத்ரி ரேபிங் கேஸ்ல அட்டன் பண்ண வர்றாரு ஓ அந்த கேஸா வரட்டு வரட்டும் வரும்போது ஏர் இந்தியாவில வருவாரு போகும்போது அமரர் ஊரிலாம் போக போறாரு ஏனா அந்த கேஸ வாதாட எவனுமே வரமாட்டேங்கிறான் அப்படியே வந்தாலும் போகும்போது தான் போறான் இப்பதான் ஜனங்க நிம்மதியா இருக்காங்க அந்த நிம்மதியை கிடைக்க அவன் ஏன் சார் இங்க வர்றான் டே சூசே வர்த்தண்டா அந்த அசோக் மேத்தா வரட்டும் இதே ஹோட்டலையே ஸ்டே பண்ணட்டும் ஏன்னா அவரை கொலை செய்ய போறவனும் இதே ஹோட்டல தான் இருக்கா வராது நான் தான் சார் அது எனக்கும் அசோக் மேத்தா பிடிக்காது சார் இந்த அஸ்டன் மேனேஜர் ஆஃப் தி ஹோட்டல் கோட்டை விடுங்க சார் மாசம் பத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்க பிடித்தம் போக எட்டாயிரம் தான் சார் தரானுக்கு ஆனா என் கெஸ்ட்டுக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு ரூம் போடுறேன் இந்த வேலையில வச்சுக்கா அந்த வேலையில இங்கே வச்சுக்காது ரூம் தர முடியாத முடியாது ஏன் இல்ல சார் அசோக் என்ன சார் டெல்லியில இருந்து அசோக் மேத்தா வர ரூம் போடணும்

இதுவரைக்கும் எல்லா லாயரையும் கொலை பண்ணி தரு நீங்களா so sorry. அன்னைக்கு நீங்க கோர்ட்டுக்கு வராததுனால உங்களை ஒரு கோழை நினைச்சுட்டு உங்களுக்குள்ளே ஒரு கோட்டை வச்சுக்கிட்டு நீதிக்காக போராடிட்டு இருக்கீங்க இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிற எல்லா மாற்றத்துக்கும் காரணம் நீங்கதான்